வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான பார்வைக்கு வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட பால் பற்றிய சில தகவல்கள், குறிப்பா Milk A Silent Killer அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி கொஞ்சம் விரிவா பேச போறோம். இந்த புத்தகத்தோட மைய கருத்து கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? பால், அதுவும் மாட்டுப்பால், நாம நினைக்கிற மாதிரி அவ்வளோ நல்லதா, இல்ல அது ஆரோக்கியத்துக்கு கேடா? வாங்க, இது கொஞ்சம் அலசுவோம்.
நிச்சயமா. இந்த ஆதாரம் நாம ரொம்ப காலமா நம்பிட்டு இருக்கிற சில விஷயங்களை கேள்வி கேக்குது. அதாவது குழந்தை பருவம் தாண்டினதுக்கு அப்புறம் மனிதர்களுக்கு பால் தேவையில்லைன்னு, அது பல உடல்நல பிரச்சனைகளோட தொடர்புடையதுன்னு சொல்லுது. இயற்கை ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதோட தாய்ப்பால் தான் சரி அப்படின்னு வடிவமைச்சிருக்குங்கிறது இவங்களோட வாதம்.
ஓ சரி. அப்போ ஏன் பால் இவ்ளோ கேள்விக்குள்ளாக்கப்படுது? ஏன் இது மனித உணவு இல்லைன்னு சொல்றாங்க? ஒவ்வாமை, ஆஸ்துமா, இதய நோய், ஏன் புற்றுநோய் வரைக்கும் தொடர்பு படுத்துறாங்களே?
இதுக்கு முக்கிய காரணம் உயிரியல் ரீதியா அது பொருந்தாதுங்கிறது தான். நீங்க பாருங்க, எந்த காட்டு விலங்கும் தாய்ப்பால் குடிக்கிற வயசை தாண்டினதும் பால் குடிக்கிறது இல்ல. அதிலும் குறிப்பா வேற ஒரு இனத்தோட பாலை யாருமே குடிக்கிறது இல்ல. மனிதர்கள் மட்டும்தான் இந்த இயற்கை விதியை மீறுறோம்னு இந்த புத்தகம் வாதிடுது.
அப்படியா? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, அப்போ மாட்டுப்பாலுக்கும் தாய்ப்பாலுக்கும் உள்ள வேறுபாடுகள், அதுல என்ன முக்கியமா சொல்றாங்க?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். மாட்டுப்பால் ஒரு கன்றுக்குட்டி வேகமா வளரணும் இல்லையா? அதாவது 2 வருஷத்துல 90 பவுண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 2000 பவுண்டு வரைக்கும். அதுக்காக அதுல புரதம் ரொம்ப அதிகம். குறிப்பா கேசின்னு ஒரு புரதம் தாய்ப்பாலை விட 300% அதிகமா இருக்கு.
300% அதிகமாவா? அப்போ அது மனித குழந்தைக்கு?
ஆமா, மனித குழந்தைங்க வளர்ச்சி மெதுவா இருக்கும். கிட்டத்தட்ட 20 வருஷத்துல 6 பவுண்ட்ல இருந்து ஒரு 150 பவுண்டுக்கு வர்றாங்க. இந்த அதிக கேசின் வயத்துல ஒரு மாதிரி கடினமான தயிர் மாதிரி ஆகி ஜீரணிக்க ரொம்ப கஷ்டமாக்கிடுது.
ஓஹோ.
ஆனா தாய்ப்பால் அப்படி இல்ல. அதுல மூளை வளர்ச்சிக்கு தேவையான லெசிட்டின் 3 மடங்கு அதிகம். எளிதாவும் ஜீரணமாயிடும்.
சரி.
அப்போ மாட்டுப்பால்ல இருக்கிற அந்த வளர்ச்சி ஹார்மோன்கள் பத்தியும் புத்தகம் பேசுதா? அது நம்ம உடம்புல என்ன செய்யும்?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த ஹார்மோன்கள் மனித உடலோட இயல்பான சமநிலைய பாதிக்கலாம். இதனால சீக்கிரமா வயசாகிறதுக்கும் சில நோய்கள் வரதுக்கும் கூட இது காரணமா இருக்கலாம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இது அந்த உயிரியல் பொருந்தாமை வாதத்தை இன்னும் வலுப்படுத்துது இல்லையா?
ஆமா, சரிதான்.
சரி, இதனால வர்ற குறிப்பிட்ட உடல்நல பிரச்சனைகள்னு எதையெல்லாம் பட்டியலிடுறாங்க? முதல்ல ஒவ்வாமை, அதாவது அலர்ஜி, அப்புறம் சகிப்புத்தன்மையின்மை. இந்த அதிகப்படியான கேசீன், பீட்டா லாக்டோகுளோபுலின் இதெல்லாம் எக்ஸீமா, ஆஸ்துமா மாதிரி அலர்ஜிகளை தூண்டலாம். அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்கும் குழந்தை பருவம் தாண்டினதும் பாலை ஜீரணிக்கிற லாக்டேஸ் என்சைம் குறைஞ்சிடும்.
ஆமா, அது தெரியும். லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னு சொல்றோமே, அதுவா?
அதேதான். இது ரொம்ப பரவலா இருக்கு. இதனால பால் குடிச்சா வயிறு பிரச்சனை வரும்.
சரி, இது இல்லாம ஊட்டச்சத்து விஷயத்துல என்ன சிக்கல் சொல்றாங்க? கால்சியம் இருக்குன்னு தானே பால் குடிக்கிறோம்.
அங்கதான் ஒரு முரண்பாடு இருக்குன்னு சொல்றாங்க.
பால்ல கால்சியம் இருந்தாலும் அதோட அதிக புரதமும் அமிலத்தன்மையும் உடம்புல இருந்து கால்சியம் இழப்பை ஏற்படுத்தலாமா.
அப்படியா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா. அப்புறம் இரும்பு சத்து குறைபாடு வரலாம். ஏன்னா தாய்ப்பால்ல இருக்கிற இரும்பு சத்து மாதிரி இது உடம்புல சேராது. சிறுநீரகம் அதிகமா வேலை செய்ய வேண்டியிருக்கும். இப்படி சில விஷயங்கள்.
பாஸ்டரைசேஷன் பத்தியும் ஏதோ சொன்னாங்களே.
ஆமா, பாலை சூடுபடுத்தி பதப்படுத்துற அந்த முறை வந்து அதுல இருக்கிற நல்ல சத்துக்கள், என்சைம்கள் எல்லாத்தையும் அழிச்சிடுது. அதனால அது ஒரு செத்த உணவு மாதிரி ஆகிடுதுன்னு கொஞ்சம் கடுமையா விவரிக்கிறாங்க.
செரிமான பிரச்சனை, ஊட்டச்சத்து பிரச்சனை, அப்புறம் நீண்ட கால நோய்கள் பத்தியும் சொன்னீங்களே.
ஆமா, சில பெரிய நோய்களோட கூட தொடர்பு இருக்கலாம்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு இதய நோய், அதேரோஸ்க்ளிரோசிஸ்ன்னு சொல்றோமே, ரத்த குழாயில கொழுப்பு படியிறது.
ஓ, அதுக்கு பாலுக்கும் சம்பந்தம் இருக்கா?
இருக்கலாம்னு சந்தேகிக்கிறாங்க. அதுல இருக்கிற கொழுப்பு இல்ல சாந்தன் ஆக்சிடேஸ்னு ஒரு பொருள், இதெல்லாம் காரணமா இருக்கலாம். அப்புறம் சில ஹார்மோன்கள், கொழுப்பு இதெல்லாம் சில வகை புற்றுநோய்களோட தொடர்புடையதா இருக்கலாம்னு, கேலக்டோஸ் அப்படிங்கிற ஒரு சர்க்கரையால கண்புற வர வாய்ப்பு இருக்குன்னு சில குறிப்புகள் இருக்கு.
அடேங்கப்பா, இவ்ளோ பிரச்சனைகள் சொல்றாங்க. சரி, அப்போ பாலே வேணான்னா அதுக்கு பதிலா என்னதான் சாப்பிட சொல்றாங்க? ஆட்டுப்பால், சோயா பால் இதெல்லாம் கூட சரியில்லையா?
ஆமா, அதோட கலவை வேற மாதிரி இருக்கும். இல்ல சோயால ட்ரிப்சின் தடுப்பான் சில பொருட்கள் இருக்கும். அதனால அதையே வேண்டான்னு சொல்றாங்க. இந்த புத்தகம் வந்து கொட்டைகள், விதைகள், பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் தான் இயற்கையா நமக்கு பொருத்தமான உணவுன்னு சொல்லுது. இதுவே தேவையான புரோட்டீன், கால்சியம், கொழுப்பு எல்லாம் கொடுக்கும்னு சொல்றாங்க.
கொட்டைகள், பழங்கள், காய்கறிகளா?
ஆமா, முக்கியமா பதப்படுத்தாம இயற்கையா கிடைக்கிற தாவர உணவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறாங்க.
கேட்கவே நம்ம இயல்பா ஆரோக்கியம்னு நினைக்கிறதெல்லாம் மறுபரிசீலனை செய்ய வைக்குது. குழந்தை பருவத்துக்கு அப்புறம் பால் இயற்கைக்கு எதிரானது, கேடு விளைவிக்கலாங்கிற வாதம் வந்து கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
நிச்சயமா. இது வந்து நம்ம ஆரோக்கியம் பத்தின மொத்த பார்வையுமே இயற்கையான பதப்படுத்தாத தாவர உணவுகளை நோக்கி திருப்புது. ஒருவேளை நம்ம இப்போ சந்திக்கிற பல நோய்களுக்கு இந்த உணவு பொருந்தாமை ஒரு முக்கிய காரணமா இருக்கும்னு யோசிக்க வைக்குது.
ரொம்ப சரி. உங்க எல்லாருக்குமான ஒரு இறுதி சிந்தனை. ஒருவேளை இயற்கை வந்து நமக்கு தேவையான ஊட்டச்சத்தை விலங்குகள் வழியா இல்லாம நேரடியா தாவரங்கள்ல இருந்தே நாம பெறணும்னு நினைச்சிருந்தா, உணவை இந்த இயற்கையிலிருந்து நேரடியாங்கிற கண்ணோட்டத்துல பார்த்தா உங்க உணவு பழக்கம், ஆரோக்கியம் பத்தின பார்வை எப்படி மாறலாம்னு நீங்க யோசிச்சு பாருங்க.